ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய RKV electronics RKV mobile பேசுவது. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கையில் வந்துட்டு ஒரு மொபைலில் வந்து ரெட்மிலேருந்து வந்துருந்தது. இந்த ரெட்மி மொபைலில் பார்த்துக்கிட்டோன்னா நல்ல புத்தம்புது மொபைல். இது வந்து அவங்க வாங்கி வந்து குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆகுது. நல்ல சூப்பரான மொபைல் தான். ஸோ இதனுடைய கம்ப்ளைண்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் அவங்க ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த தவறுதல் என்ன அப்படின்னம்னா, இந்த மொபைல் அவங்க யூஸ் பண்ணும்போதெல்லாம் என்னென்னா கிட்டத்தட்ட லோ பாயிண்ட் வர வரையும் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஃபிஃப்டீன் பாயிண்ட் வரும்போது நமக்கு வந்து ஒரு வார்னிங் சிக்னல் வரும். அந்த சிக்னலை தாண்டி அவங்க வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இதை வந்து ஆஃப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மொபைலில் வந்துட்டு நைட்டு தூங்கும்போதெல்லாம் சார்ஜ் போடுவாங்க. ஸோ என்னென்னா, இது வந்து வாங்கினதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக அவங்களுடைய எல்லா அடிப்படிக்கும் தாங்கி அதை உள்ள இது வந்து ஃபைனலி வந்துட்டு பேட்ரி வந்துட்டு ஓரளவுக்கு உப்பிட்டு இந்த பேக் கவர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம கடைக்கு கொடுத்துருந்தாங்க. சரின்ட்டு நான் வாங்கி செக் பண்ணலாமேன்ட்டு செக் பண்ணேன். இந்த மொபைலை பொறுத்தவரையிலையும், இந்த ரெட்மி மாடல் இந்த மாடலை பொறுத்தவரையிலையும் என்னென்னா, பின்னாடி உள்ள இந்த கவரில் தான் கழட்டணும். இது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டைப்பு. இதுக்குன்னே ஒரு லிக்யூடு வருது. இந்த லிக்யூடை வந்து சைடில் நம்ம ஃபுல்லாக இந்த இடத்துல அப்ளை பண்ணும்போது இந்த கவர் கொஞ்சம் கொஞ்சமாக கழண்டு வரும். இதை கழட்டிட்டு நம்ம உடனே கவர் எடுக்கக்கூடாது, ரொம்ப மெதுவாகவே எடுக்கணும். ஏன்னா இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இதனுடைய டச்சு ஒன்று, அதாவது ஃபிங்கர் பிரிண்ட்டு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு உள்ளார கனெக்ஷனாக இந்த ஸ்க்ரூவெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணால் தான் இந்த டேப்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ண முடியும். ஸோ என்னென்னா, நம்ம இந்த மொபைலை கழட்டும் போது இந்த ஃபிங்கர் பிரிண்ட் உள்ள மொபைல் எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இதான் பேட்ரி. பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாகவே உப்பிருச்சு. என்னுடைய பேட்டரினுடைய மாடல் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஎன் ஃபோர் ஏ ரெட்மியில் அந்த நம்பரை போட்டு நம்ம ச சர்ச் பண்ணோம்னாலே நமக்கு வந்து என்ன மாடலுங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இதில் வந்து ரெண்டு டைப்பு பேட்ரி நம்ம கடையில் கிடைக்கிது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வாரண்டி இல்லாதது, ஒன்று வந்து வாரண்டி உள்ளது. வாரண்டி இல்லாததுன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு அறநூறுரூவா எழுநூறுவா வரும். வாரண்டி உள்ளது அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்நூறுரூவா வரும். அதுக்கப்புறம் நம்ம மொபைல் கடையில் கொடுக்குற லேபரை பொறுத்து அவங்க பில் பே பண்ணுவாங்க. இதுதான் இதனுடைய இது. அதனால் நீங்கள் இந்த மொபைலை வந்து அவங்க என்னன்னா, அந்த கவர் வந்து உப்பி ஓரளவுக்கு மூட முடியாத அளவுக்கு ஆனோடனே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கேப் இருக்கும். மூட முடியாத அளவுக்கு ஆனோடனே அவங்க வந்து யூஸ் பண்ணுறதை விட்டுட்டாங்க. இதையே ரெகுலராக அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக மொபைல் வந்து ஃபயர் ஆகிறதுக்கோ இல்லை வெடிக்கிறதுக்கோ வாய்ப்பு அதிகம். அதனால் இந்த மாதிரி மொபைலு எதுவாக இருந்தாலும் இப்போ எல்லாமே வந்து கழட்டுற மாதிரி இல்லை, எல்லாமே இன்பில்டு மொபைலே வருது. அந்த இன்பில்டு பேட்ரி உள்ள மொபைல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து தயவு செஞ்சு நைட் டைமில் சார்ஜ் போட்டு தூங்காதீங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சார்ஜ் போட்டுட்டு நீங்கள் மறுநாள் காலையில் எடுத்து சார்ஜ் போட்டுட்டாலும் சரி. இது வந்து நம்ம விபத்துக்களை தவிர்க்கிறதுக்கு இது ஒரு அவேர்னஸ்க்காகவும் இதனுடைய ஃபால்ட் உங்களுக்கு தெரியும். இது பேட்ரி மாற்றி நம்ம கொடுத்தோம்னா ஒரு சிக்ஸ் மந்த் வாரண்டியோட அவங்களுக்கு வந்து ஒரு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் மேக்ஸிமம் ரெண்டு வருஷம் யூஸ் ஆகும். ஸோ இதனுடைய வீடியோ இன்றைக்கி உங்களுக்காக தான். எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆர்கேவி மொபைல் சார்பாக நன்றி, வணக்கம்.